ஹலோ வியூவர்ஸ், தமிழில் எல்லாரும் இந்த லைனை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. 5000 கோடியில் அம்பானிக்கு கல்யாண ஆர்ப்பாட்டம், 300 ரூபாய் ரீசார்ஜுக்கு மக்கள் இங்கு திண்டாட்டம். இந்த ஒரு லைனை பார்த்தீங்கன்னா நான் பல மணி நேரம் போராடி மூளையை குழப்பி இந்த ஒரு லைனை வந்து நானே ஓன் ப்ரிப்பரேஷனில் கிரியேட் பண்ணேன். இந்த ஒரு லைன் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நீங்கள் நம்ம Murugesh Mouli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி உடனே Murugesh Mouli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்பானி பார்த்தீங்கன்னா தன்னோட மகனான அனந்த் அம்பானிக்கு கிட்டத்தட்ட 5000 கோடி செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணியிருப்பாரு. இது வந்து நிறைய வீடியோஸ்ல, சோசியல் மீடியாஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் நாம இன்னைக்கு அதை பத்தி பேச போறதில்ல. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது. நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு மனிதநேயத்தோட ஒரு சில விஷயங்களை பார்க்க போறோம். அந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனந்த் அம்பானிக்கு அவங்களோட மேரேஜுக்கு வந்த கிஃப்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். அதோட காஸ்ட் அதை பத்தி நாம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆலியா பட், ரன்வீர் கபூர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா Bulgari diamond bracelet, the most expensive பிரேஸ்லைட்டான இதை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இதோட காஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38,50,000. அது மட்டும் இல்லாமல் கிளைவ் கிறிஸ்டியன் பர்ஃப்யூம் வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பர்ஃப்யூம்ல ஒன்றான கிளைவ் கிறிஸ்டியன் இந்த ஒரு பர்ஃப்யூமை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இதோட காஸ்ட் கிட்டத்தட்ட 2,30,000. அடுத்ததாக சாரா அப்புறம் சித்தார்த் மல்ஹோத்ரா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா Richard Mille, the most expensive diamond வாட்சில் ஒன்றான ரிச்சர்ட் மில்லேன்ற வாட்சை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 லட்சம். அது மட்டும் இல்லாமல் ஹெர்ம்ஸ் அண்ட் பேக், வெறும் பேக், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 லட்சம். இதை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. Next Salman Khan, the most expensive diamond வாட்சில் ஒன்றான பிரிக்யூட் இந்த ஒரு பிராண்ட்ல இருந்து டைமண்ட் வாட்சை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இதோட காஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,15,00,000. அது மட்டும் இல்லாமல் டைமண்ட் இயர்ரிங்ஸை பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கோடி. அடுத்து ரன்வீர் அப்புறம் தீபிகா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ப்ளூ டைமண்ட் டாலர் செயின் இதை பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து Bulgari perfume, the most expensive பர்ஃப்யூம்ல ஒன்றான பல்கேரி பர்ஃப்யூம் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60,000 வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஆரியன் இவர் பார்த்தீங்கன்னா the most expensive diamond வாட்சில் ஒன்றான படெக் பிலிப்பே அப்படின்ற இந்த ஒரு பிராண்ட்ல இருந்து வாட்சை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இதோட காஸ்ட் கிட்டத்தட்ட 2 கோடி. இப்படி எக்கச்சக்கமான வந்து பெரிய பெரிய ஆட்கள் கிட்ட இருந்து நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதோட ப்ரைஸ் எல்லாம் சொல்லணும்னா சொல்லிட்டு போயினே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதோட ப்ரைஸும் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவா ரொம்ப ஹையா இருந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து நமக்கு நிறைய டைம் தேவைப்படும். அதெல்லாம் விடுங்க. நிறைய பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து பெரிய பெரிய லெவலில் கிஃப்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓகேங்க, இதெல்லாம் பண்ணீங்க, ஓகே, இத்தனை கோடியில் பல கோடியில் கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணீங்க. என்ன அவர்கிட்ட இல்லாத காசா சொல்லுங்க? எவ்வளோ கோடி, பலாயிரம் கோடிக்கு அதிபதி அவர், அவர்கிட்ட இல்லாத காசா? சரி, எல்லாருமே கிஃப்ட் பண்ணீங்க, அவங்கவுங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்க. ஓகே, பல கோடியில் கொடுத்தீங்க, பல லட்சத்தில் கொடுத்தீங்க, பல ஆயிரத்தில் கொடுத்தீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இதில் வந்து கோல்டு, சில்வரு இதெல்லாம் எதுவுமே பார்த்தது கிடையாது. ஒன்லி டைமண்ட்ல மட்டும் தான் பார்த்துருக்கேன். அது மட்டும் தான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. டைமண்ட்ல ஆனது தான் எல்லாமே ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணது ஓகே. அவர்கிட்ட நான் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்னன்னா, அனந்த் அம்பானி கிட்ட என்ன இல்லை, அம்பானி கிட்ட என்ன இல்லை, அவர்கிட்ட இல்லாத பொருளை மட்டும் சொல்லுங்க. டைமண்ட் இல்லையா, காசு இல்லையா, பணம் இல்லையா, கார் இல்லையா, வீடு இல்லையா, பங்களா இல்லையா, இப்படி எதுதாங்க இல்லை? பலாயிரம் கோடி அதிபதி வச்சிருக்காரு எல்லாமே. நீங்க இப்போ இதை எடுத்துன்னு போய் கொடுக்கும்போது 2 கோடியில இப்போ ஒரு பிரேஸ்லெட் எடுத்துன்னு போய் கொடுக்குறீங்க. உங்களை மாதிரியே ஒரு 10 பேர் கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்க ஒரு பெரிய ஆளு, உங்களை மாதிரியே நிறைய பெரிய ஆளுங்களை வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஒரு 5 பிரேஸ்லெட் கொடுக்குறாங்க. 5 பிரேஸ்லெட்டும் கொடுத்துட்டாங்களேன்னு கையில் போட்டு சுற்றுவாரா? இல்லை நீங்கள் கொடுக்காததுக்கு முன்னாடி அவர்கிட்ட பிரேஸ்லெட் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளோ காசு வச்சுருக்கிற அவருக்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்கி போடுறது தெரியாதா? நீங்கள் ஓகே, உங்களோட ப்ரிஃபரன்ஸ் படி நீங்கள் வந்து கொடுத்தீங்க, உங்களோட கிஃப்ட்டை வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணீங்க. அது வந்து மேரேஜ்க்கு எல்லாரும் கொடுக்குற ஒரு விஷயம் தான். ஓகே, கொடுத்தீங்க. அது ஒரு இல்லாதவனுக்கு கொடுத்துருந்தா, இப்போ பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட எதுவுமே இல்லை, வந்து பொழைக்கிறக்கே வழி இல்லை, வாழ்றதுக்கே வழி இல்லை, அவனோட மேரேஜுக்கு ஒரு பிரேஸ்லெட்டோ இல்லைன்னா வந்து ஒரு செயினோ அந்த மாதிரி கொடுத்துருந்தா அவன் வந்து அதை விற்று வேற ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியோ இல்லை அவனோட தொழிலுக்கு தகுந்த ஒரு வருமானத்தை எடுத்து அவன் வந்து வளர்றதுக்கு ஒரு உதவியாக இருந்திருக்கும். ஆல்ரெடி அவரே டாப்ல இருக்காரு, அவர்கிட்ட இல்லாதே இல்லை. மறுபடியும் அதை எடுத்துன்னு போய் கொடுத்தா அவர் என்ன, அதை என்ன பண்ணுவார் சொல்லுங்க பார்க்கலாம். அது என்ன கையிலேயே போட்டு சுற்றுவாரா? ஏதோ ஒரு மூலையில தான் போட்டு வைக்க போறாரு. அதுக்கு பதில் எவ்வளோ சேரிட்டி இருக்கு, அனாதை ஆசிரமம் இருக்கு, எவ்வளோ வந்து அவங்கவுங்க அனாதைகளாக இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்ல, அது ஒரு புண்ணியமாக போயிருக்குல்ல. அதாவது நீங்கள் அது பண்ணது வந்து தெரியாமல் இருக்காதுன்னு சொல்ல, அனந்த் அம்பானியோட மேரேஜை வந்து நீங்கள் வந்து அதை ஒரு கருத்தை வச்சு நீங்கள் இதை பண்ணியிருந்தீங்கனாலும் நீங்கள் பண்ணதாக தான் அது வந்து தெரிய போகுது. ஏன்னா நீங்கள் வந்து பெரிய லெவலில் இருக்கிறீங்க, அது தெரியணும். இப்படி பண்ணாலே தெரியாதான் போகுது, இப்படி பண்ணாலே தெரியாதான் போகுது. அதுக்கு இப்படி பண்ணியிருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குல்ல. ஏன்னா இல்லாதவனுக்கு கொடுக்கறதுக்கும் இருக்கிறவனுக்கு கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரிப்பா, மேரேஜ்க்கு வர்ற எல்லாரும் ஒரு கிஃப்ட் கொடுக்குறதா, அவங்க வந்து பெரிய ஆளுங்க இப்படியெல்லாம் பெரிய பெருசாக கொடுத்துட்டாங்க, ஓகே அதை விடு. அவங்க வந்து அவங்கவுங்க சம்பாரிச்சாங்க, அவங்கவுங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம அப்படியே நம்ம அம்பானி ஐயா பார்க்க வருவோம். ஐயா வணக்கம். 5000 கோடி எங்க நாமெல்லாம் கனவுல நினைச்சு பார்க்க முடியுமா அப்படி ஒரு காசு? 5000 கோடி செலவுல கல்யாணம். யாரு காசு இதெல்லாம்? நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் 5000 கோடியில் அம்பானிக்கு கல்யாண கொண்டாட்டம், 300 ரூபாய் ரீசார்ஜுக்கு மக்கள் இங்கே திண்டாட்டம். உங்களுக்கு அங்கே 5000 கோடியில் கல்யாண கொண்டாட்டம் கேட்குது. அவன் அவன் இங்கே 300 ரூபாய் ரீசார்ஜ் பண்ண முடியாமல் முட்டி மோதி திணறி நிற்கிறான். யார் வீட்டு காசுங்க இதெல்லாம்? ஒரு நாள் 300 ரூபாய் ரீசார்ஜுக்காக ஒருத்தன் ஒரு நாள் கூலி வேலை செய்யணும். ஆனால் நீங்கள் 5000 கோடியை ஒரே நாளில் செலவு பண்ணிட்டு போறீங்க. 2017இல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இன்டர்நெட்டு, ஃப்ரீயாக mobile, free Jio phone, Jio ஃபோனில் சிம்மு ஃப்ரீ, 1 இயர்க்கான நெட்டு ஃப்ரீ, காலிங்கு எல்லாமே ஃப்ரீ. ஜியோ ஃபோனு 1500 ரூபாய்க்கு வாங்கினா போதும். நீங்கள் 1200 எல்லாமே ஃப்ரீ, சிம்மு ஃப்ரீ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ காலிங்கு, இது எல்லாமே விட்டீங்க. நாங்கள் ஃப்ரீயாக கேட்டோம்மா, ஃப்ரீயாக கேட்காதுக்கு முன்னாடியே விட்டீங்க. சரி, மக்களெல்லாம் வந்து உங்கள் பக்கம் வர ஆரம்பித்தாங்க. நீங்கள் ஏன் வந்தீங்கன்னு கேட்கலாம். நீங்கள் ஏன் ஃப்ரீயாக விட்டீங்க? அதனால் மக்கள் வந்தாங்க. சரி, ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு 200 ஏற்றுனீங்க, அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா 200 வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஒரு பிளான் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. 250 ஏற்றுனீங்க, ஓகே, எல்லாரும் ஏற்றுனாங்க, நீங்களும் ஏற்றுனீங்க, ஓகே, 250 ஏற்றுனீங்க. 300 ரூபா யார் அப்போட்டு காசுங்க? 300 ரூபாய் ஏற்றுனீங்க. உங்களுக்கு அங்கே 5000 கோடி, எங்களுக்கு இங்கே 300 ரூபாய்க்கு நாறு கலருது. 300 ரூபாய். இப்போது நீங்கள் நினச்சிருக்கிறது என்னன்னா, கஸ்டமர் பூரா ஜியோ பக்கம் தான் இருக்காங்க, நம்ம சொல்கிறது தான் ரூல்ஸ். இங்கே மன்னராட்சி நடக்குதா இல்லை மக்களாட்சி நடக்குதான்னு தெரியலங்க. எனக்கு அதான் ஒரு டவுட்டாக இருக்குது. நாங்கள் சொல்கிறது தான் ரூல்ஸ்ன்ற மாதிரி இப்போ ஜியோ கம்பெனி வந்து போயிட்டு இருக்கு. அம்பானி சொல்கிறது தான் ரூல்ஸ், அவர் போடுறது தான் ஆர்டர். அதை வந்து நாங்களாம் கேட்டு போனோம். அதுதான் இங்கே வந்து நடந்துனுக்குது இல்லை. நாளைக்கு பிஎஸ்என்எல் ஒரு பல கோடி வந்து கடன் வாங்கி அங்கங்கே டவர் கம்பிகளை நட்டுட்டாங்கன்னா எல்லாருமே பிஎஸ்என்எல் கண்டிப்பாக மாறிடுவாங்க. அதுதான் இங்கே ரியாலிட்டி. வந்து யாரும் மாற மாட்டாங்க. ஜியோ தான் இங்கே வந்து ஃபர்ஸ்ட் எல்லாரும் அடிச்சு தூக்கி முன்னாடி வந்துட்டோம், பிடிச்சி அடிச்சு பிடிச்சி மேலே வந்துட்டோம், ஃபர்ஸ்ட்ல இருக்கிறோன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கே வந்து கடன் வாங்கி கடன் பட்டு பிஎஸ்என்எல் அங்கங்கே டவர் கம்பங்களை நெட்டாக கூட டவர் இல்லாத ஒரே காரணத்தால தான் இப்போ யாரும் பிஎஸ்என்எலுக்கு மாற யோசிக்கிறாங்க. அப்படி டவர் வந்துச்சுன்னா டக்குன்னு மாறிடுவாங்க. ஜியோ வந்து அவ்வளோதான், முடிச்சுட்டிங்க போங்க. அந்த ஒரு சீன் தான் ஓட போகுது ஜியோவுக்கு. அது மட்டும் 100% கன்ஃபார்மாக தெரியுது. ஒன்று ரீசார்ஜை குறைக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் முடிச்சு.